கடந்த டிசம்பர் நாலாம் தேதி திருவண்ணாமலையில் கொடியேற்றத்துடன் கார்த்திகை திருவிழா தொடங்கியது. அதில் முக்கிய நிகழ்வான மலையில் ஏற்றும் மகா தீபத்துக்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்களா மாட்டாங்கன்னு பெரும் கேள்வி வந்துச்சு. நம்ம ஏற்கனவே சேனலில் பதிவிட்டிருந்தோம், இந்த வருஷம் பக்தர்கள் அனுமதி கிடையாதுன்னு. அதே தான் நேற்று மாவட்ட கலெக்டரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களும் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மலையில் பல இடத்துல புதக்குழி இருக்குது, பெரிய பெரிய பாறைகள் விழுவு தருவாயில் இருக்குது. ஆனால் இந்த வருஷம் பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது. அதுவும் இல்லாமல் இப்போ அடுத்த மூணு நாலு நாளைக்கு தொடர்ந்து மழை பெய்ய சொல்லியிருக்காங்க. பாதையில் ரொம்ப மோசமாக இருக்கனால கண்டிப்பாக இந்த வாட்டி அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தீபாவளியில் நாலு மணிக்கு கருவறை முன்னாடி பரணி தீபம் ஏற்றுவாங்க. அதுக்கு மட்டும் முந்நூறு பேருக்கு அனுமதின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு அப்டேட்டு கோயிலேருந்து கொடுத்துருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம பஸ் வந்து எங்கே நிப்பாட்டணும், நம்ம காரை எங்கே நிப்பாட்டணும்னு நிறைய இதுக்கு குழப்பம் ஏற்படும். சும்மா இருபத்தஞ்சி இடம் பார்க்கிங் வசதி பண்ணியிருக்காங்க. அது எங்கே நிப்பாட்டணும்னு உங்களுக்கு தெரியலன்னா இந்த டிஸ்பிளேல காமிக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் ஹாய் மட்டும் மெசேஜ் போடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த கியூஆர் கோடுக்கு ஹாய் மெசேஜ் போடுங்க. போட்டால் உங்களுக்கு மேப்லாம் கொடுத்துரும். நீங்கள் நிற்கிற லொக்கேஷன் பக்கத்தில் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அங்கேயே நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். இந்த தகவலை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண நினச்சேன். அப்டேட்கள் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் முத்துக்குமார்.